ஒருபுறம் சென்னை தாகத்தால் தவித்துக் கொண்டிருக்க, மறுபுறம் அங்குள்ள ஏரி நீர் நிறைந்து காணப்படுகிறது. ஆனாலும் அந்த நீர் குடிநீராக பயன்படுத்தப்படவில்லை. ஏன் என விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
கடுமையான குடிநீர் தட்டுப்பாட்டை சென்னை மாநகராட்சி மக்கள் சந்திச்சு வராங்க. சென்னைக்கு குடிநீர் ஆதாரங்களாக விளங்கக்கூடிய செம்பரவாக்கம், புழல், பூண்டி உள்ளிட்ட ஏரிகள் முற்றிலும் வறண்ட நிலையில சென்னை அம்பத்தூரை அடுத்த அயப்பாக்கம் ஏரியில குடிநீர் தேவைக்காக எடுக்கக்கூடிய அளவுக்கு தண்ணீர் இருந்தும் அதை குடிநீர் தேவைக்காக பயன்படுத்த முடியாத ஒரு சூழல் ஏற்படுது. அதற்கான காரணம் என்ன?
சென்னையில் குடிநீர் தட்டுப்பாட்டை சமாளிக்க கல்குவாரிகள், போரூர் ஏரி என்று எந்த நீரையும் மாநகராட்சி விட்டு வைக்கவில்லை. அதே நேரம் சுமார் இருநூறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட அயப்பாக்கம் ஏரியில் போதுமான அளவு தண்ணீர் இருந்தும் மாசுபாட்டால் அது குடிநீராக பயன்படுத்த முடியவில்லை. அருகில் உள்ள தொழிற்சாலையிலிருந்து ஏரியில் கலக்கும் கழிவு நீரே அதற்கு காரணம் என்கிறார்கள் இப்பகுதி மக்கள்.
அந்த கழிவு நீர் அதில் போகிறதுனால தானே ஏரி வந்து அசுத்தப்படுது. அந்த அசுத்தப்படுறதுனால எல்லாருக்கும் தானே பாதிப்பு. இதுலேருந்து எவ்வளோ தண்ணிங்க எடுத்தாங்க, ஹோட்டல்லேருந்து எல்லாத்துக்கும் தண்ணி எடுத்திருக்காங்க. இந்த கழிவு நீரால் எங்கள் வீட்டு கிணத்து தண்ணி கருப்பாகுது.
கடல் போல காட்சியளிக்கும் இந்த ஏரியை சுத்தம் செய்தால் சுற்றியுள்ள பல ஊர்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்யலாம் என்கிறார் விஜயகுமாரி.
தூர் வாரும் போது உள்ளே உள்ள கழிவுகள்லாம் வெளியேற்றப்பட்டுட்டு மழை பெய்யும் போது அங்கே தண்ணீர் தேங்கப்படும். தேங்கப்படும் போது இந்த ஏரியா ஃபுல்லாக சப்ளை இல்லாமல் வெளி பக்கத்து ஏரியாவுக்கும், அதாவது ஏரியே இல்லாத ஏரிக்கு இதை தண்ணியை எடுத்துகிட்டு போகலாம். மழை நீர் தொட்டி பண்ண, அதை பண்ணு, இதை பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர ஏன் இவ்வளோ பெரிய ஏரியை தூர்வாரி செயல்படுத்த மாட்டேங்கிறாங்க? அதுதான் இந்த மக்களுடைய ஆதங்கம்.
புனரமைப்பு பணிகளுக்காக பல லட்சம் ஒதுக்கப்பட்டதாக ஊராட்சி நிர்வாகம் கணக்கு காட்டுவதாக கூறும் சமூக ஆர்வலர் இப்ராஹிம், இது குறித்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்டபோதும் பொதுப்பணித்துறை சார்பாக எவ்வித பதிலும் அளிக்கப்படவில்லை என்கிறார்.
தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்டாலும் ஒழுங்கான பதில் பொதுப்பணித்துறையிலிருந்தோ வேறு கவர்மெண்ட் சைடுலேருந்தோ எந்த ஒழுங்கான பதில் வரல. இவங்க அவங்களுக்கு அனுப்புகிறாங்க, அவங்க இவங்களுக்கு அனுப்புகிறாங்க, பதில் சொல்ல வேண்டியது நீங்கள் தான்றாங்க. இப்படியே காலதாமதப்படுத்தி ரொம்ப நம்மளை வந்து அலைக்கழிக்கிறாங்க. அதனால் நாங்கள் வந்து இப்போ வந்து தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் இதுக்கு சார்பாக வழக்கு தொடர்கிறதுக்கு இது பிரச்சனை சார்பாக நாங்கள் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சென்னையை சுற்றியுள்ள பல ஏரிகள் முற்றிலும் வறண்ட நிலையில் என்றும் வற்றாமல் இருக்கும் அயப்பாக்கம் ஏரியை பாதுகாத்து குடிநீருக்கு பயன்படுத்த வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மூன்று மாவட்டங்கள் உள்ள ஏரிகள் மற்றும் கால்வாய்களை புனரமைப்பு செய்வதற்காக தமிழக அரசு சார்பாக பல கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. வெறும் பெயரளவில் மட்டும் இருக்கக்கூடிய அந்த திட்டத்தை இது போன்ற சின்ன சின்ன ஏரிகளில் செயல்படுத்தினா சென்னையுடைய எதிர்கால குடிநீர் தேவைக்கு பயன்படும் என்பதே நிதர்சனம். ஒளிப்பதிவாளர் விக்னேஷுடன் நெப்போலியன், news eighteen Tamil Nadu.